வணக்கம். சொல்லும் கலை. சொல்லும் விதத்தில் சொன்னால் வென்றுவிட சந்தர்ப்பங்கள் அதிகம். உதாரணமாக ஒரு விளம்பரம். ஒரு டீ கடையில் எழுதப்பட்ட வாசகம் டீயை விட மிகவும் சூடாக இருந்தது. இரு வடை எடுத்து ஒரு வடை என்பார் திருவோடு ஏந்தி தெருவோடு போவார். வடை எடுப்பவர் அனைவரையும் இது சங்கடத்தில் மாட்டியுள்ளது. இரண்டாவது உதாரணம், ஒரு ஓட்டோவின் சாரதி இருக்கையின் முதுகில் எழுதப்பட்ட வாசகம், உங்களின் வழிச்செலவு எங்களது வாழ்க்கை செலவு. இந்த வாசகம் பேரம் பேசும் சந்தர்ப்பத்தை கொடுக்காது. ஆனால் மீட்டருக்கு ஐந்து ரூபா போட்டு கொடுங்கள் சார் என்று சொல்லியிருந்தால் அது வெற்றியடைய வாய்ப்புகள் அதிகம். மூன்றாவது உதாரணம், மீன்கடையில் எழுதப்பட்ட வாசகம், மீன் சாப்பிட வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் மீனவன் சாப்பிட வேண்டலா வேண்டாமா? வார்த்தைகளில் வெற்றி இல்லை. ஆனால் சொல்லும் விதத்தை மாற்றினால் வெற்றியுண்டு. அவன் சாப்பிட்டால் நானும் சாப்பிடலாம் என்பதே. நான்காவது எடுத்துக்காட்டு, ஒரு ஹோட்டலில் எழுதி மாட்டியிருக்க இருக்கும் வாசகம், வீட்டு சமையலுக்கு ஒரு நாள் விடுமுறை கொடுங்கள். இதன் அர்த்தம் ஒரு நாளைக்கு சரி ஹோட்டலுக்கு வந்து சாப்பிடுங்கள் என்பதாகும். சொல்ல வந்ததை அழகாகச் சொல்வது ஒரு கலை. எண்ணங்கள் அழகானால் வார்த்தைகள் அழகாகும். வார்த்தைகள் அழகானால் சிந்தனைகள் அழகாகும். சிந்தனைகள் அழகானால் வாழ்க்கையே அழகாகும். நன்றி, வணக்கம்.